பாத்தீங்கன்னா Sachana பயங்கரமா வந்துட்டு கத்திட்டு இருக்காங்க லைவ்ல. பாத்தீங்கன்னா செம்மையா ஒரு இதுதான். என்னன்னு பாத்தீங்கன்னா காலைல வந்துட்டு ராயனை வச்சு ராணுக்கு வந்துட்டு பர்த்டே வந்துட்டு அவங்க வீட்டுல இருந்து கேக் அமைச்சிருப்பாங்க ஓகேங்களா. கேக் அமைச்சுட்டு அந்த ஒரு செலிப்ரேட் பண்ணி ஆளாளுக்கு பீஸ் பீஸா பிரிச்சு கொடுத்துட்டாங்க ஓகேங்களா. அந்த மாதிரி பீஸ் பீஸா பிரிச்சு கொடுத்ததுக்கு அப்புறம் வந்துட்டு Sachana அது வந்துட்டு எடுத்து ஃப்ரிட்ஜுக்குள்ள வச்சிருந்திருப்பாங்க போல இருக்கு. ஃப்ரிட்ஜுக்குள்ள வச்சிருந்த கேக்கை வந்துட்டு காணோம் ஓகேங்களா. காணாங்க வெளியில வந்துட்டு செம்மையா வந்துட்டு கத்திட்டு இருக்காங்க. என்ன கத்துறாங்கன்னா, யார் என் கேக் எடுத்தது, எதுக்கு என் பர்மிஷன் இல்லாம எடுக்கிறீங்க, எதுக்கு என் கேக் எல்லாம் எடுக்கிறீங்க, நீங்க பர்மிஷன் எடுக்கிறதா இருந்தா எனக்கு பர்மிஷன் கேட்டு தானே எடுக்கணும் அப்படிங்கிற மாதிரி வந்துட்டு பயங்கரமா வந்து கத்திட்டு இருக்காது வந்துட்டு பார்க்க முடிஞ்சுச்சு. அதுக்கப்புறம் என்னடானா பாத்தீங்கன்னா ஒவ்வொரு ஓரத்துல வந்துட்டு முத்து வந்துட்டு கூப்பிடறாப்ல, யாருன்னா நம்ம சாச்சனாவை கூப்பிடுறாங்க. கூப்பிடும் போது ஏன் இப்படி கத்துற அப்படிங்கிற மாதிரி வந்துட்டு கேட்கவும், என் கேக் வந்துட்டு நான் வச்சிருந்தேன், என்னோட பர்மிஷன் இல்லாமே வந்துட்டு அவங்க வந்துட்டு எடுத்துட்டாங்க அப்படிங்கிற மாதிரி வந்துட்டு நம்ம Sachana வந்து முத்துக்கிட்ட சொல்லிட்டு இருக்காங்க. முத்து வந்துட்டு என்ன பண்றாருன்னு பாத்தீங்கன்னா, அதுக்கு நீ அதுக்குன்னு இப்படிலாம் கத்தக்கூடாது, இப்படிலாம் வந்துட்டு சார் நீ கேட்கணும் ஒருத்தட்டே பேர் என் கேக் எடுத்தீங்களா அப்படிங்கிற மாதிரி வந்துட்டு சாஃப்டான ஒரு அட்வைஸ் வந்துட்டு கொடுத்துட்டு இருக்காப்ல நம்ம முத்துக்குமார். எப்பயுமே வந்துட்டு தலைவர் தெரியும் Sachana வந்துட்டு சாஃப்டா ஒண்ணு கொடுத்துக்கிட்டு இருக்காரு அப்படிங்கிறது நல்லாவே நம்ம எல்லாருக்குமே தெரியும். அந்த மாதிரி தான் வந்துட்டு சாஃப்டா வந்துட்டு கொடுத்துட்டு இருக்காங்க. இதுல என்னடான்னு பாத்தீங்கன்னா அதுக்கப்புறம் மஞ்சரி வந்துட்டு மஞ்சரி கிட்ட தான் நறுக்குன்னு பார்த்த கேள்வி மாதிரி இருக்குது. ஏமா நீயே திருடி தின்ட்டியாமா அப்படிங்கிற மாதிரி தான் அவங்க மைண்ட் தாட்ல இருந்திருக்கும் உங்களுக்கு. மஞ்சரி மைண்ட் தாட்ல அதை அப்படியே ரிப்பீட்டடா அப்படியே கொலாப்ஸ் பண்ணி அப்படியே ஃப்ரிட்ஜில் அடிச்சு, அதனா மிக்சியில அடிச்சு அதை வெளியில வந்துட்டு கொடுப்பாங்களா, அந்த மாதிரி மிக்சியில அடிச்சு கொடுத்த மாதிரி தான் எனக்கு தோணுச்சு. மஞ்சரி சொன்னதை பார்த்தா அப்படிதான் எனக்கு தோணுது. என்னன்னு பாத்தீங்கன்னா அந்த ஒரு நீங்க வந்துட்டு அந்த நீங்க இப்ப கத்துனீங்களே Sachana கூப்பிடுறாங்க, Sachana கூப்பிட்டோன்னா வந்துட்டு ஏன் கத்துற அப்படிங்கிற மாதிரி வந்துட்டு கேக்குறாங்க. கத்துறதுக்கு இது மாதிரி வந்துட்டு காலைல கேக் வந்துச்சு, அதை வந்துட்டு எடுத்து வச்சுட்டு அது வந்துட்டு பர்மிஷன் எப்படின்னா ஒரு கேக் எடுத்து வச்சுட்டேன், எடுத்து வச்சுட்டு அதுக்கப்புறம் வந்துட்டு நான் போயிட்டேன், அது என் பர்மிஷன் இல்லாம யாரோ எடுத்து சாப்பிட்டாங்க அப்படிங்கிற மாதிரி வந்துட்டு சொல்றாங்க. சொல்லவும் வந்துட்டு மஞ்சரி வந்துட்டு அட்வைஸ் பண்றாங்க, நீ வந்துட்டு இப்படி கத்துறனால இப்படி வந்துட்டு இப்படிலாம் வந்துட்டு கத்திக்கிட்டு இருந்தீங்கன்னா ஓமல் தான் ரிப்பீட்டடா அப்படியே ஒரு டைவர்ட் ஆகும், நீ தான் எடுத்து தின்ன மாதிரி வந்துட்டு அப்படியே டைவர்ட் ஆயிடும், நீ எடுத்து தின்ட்டு நீயே கத்திட்டு இருக்க அப்படிங்கிற மாதிரி டைவர்ட் ஆயிடும், நீ இப்படிலாம் கத்தாத அப்படிங்கிற மாதிரி வந்துட்டு சொல்றாங்க. அதுக்கு வந்துட்டு என்ன சொல்றாங்கன்னு பாத்தீங்கன்னா, நான் எடுத்தா நான் எதுக்காக கத்த போறேன் அப்படிங்கிற மாதிரி வந்து அவங்க சொல்றாங்க. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா இது இந்த ஒரு பிரச்சனை வந்துட்டு பயங்கரமா வந்து சண்டை போட்டு பயங்கரமா வந்துட்டு நிலவரி வடே பொறி கந்தர குளமா வந்துட்டு போயிட்டு இருக்குது. இது எதுக்கப்புறம்னு பாத்தீங்கன்னா நாமினேஷனுக்கு அப்புறம். நாமினேஷன் வந்துட்டு அது நாமினேஷன்லேயே பயங்கரமான கதறல் சவுண்ட்லாம் கிடைச்சு, Jackqulin கதறல் சவுண்டு. அது ஆல்ரெடி வீடியோ போட்டிருந்தேன், மறக்காம போய் செக் பண்ணி பாருங்க. இப்போ வந்துட்டு Sachana வந்துட்டு பயங்கரமா வந்துட்டு கேக்குக்காண்டி கத்திட்டு இருக்காங்க அப்படிங்கிறது நல்லபடியா தெரியுது. அப்புறம் மஞ்சரி வந்துட்டு ரொம்ப அட்வைஸ் பண்றாங்க. நிறைய பேர் வந்துட்டு பாய்ஸ் இருக்கட்டும் கேர்ள்ஸ் இருக்கட்டும், நிறைய பேர் நீ வந்துட்டு சக்கரை சாப்பிட்ற, அதிகமா சுகர் எடுத்துக்கிற, அதிகமா இனிப்பு எடுத்துக்கிற, இது ரொம்ப ரொம்ப உடம்புக்கு கெடுதல் அப்படிங்கிற மாதிரி வந்துட்டு நம்ம மஞ்சரி வந்துட்டு அட்வைஸ் பண்ணிருக்கிறது வந்துட்டு பார்க்க முடிஞ்சு. மேக்ஸிமம் எனக்கு தெரிஞ்சு வந்துட்டு கண்டிப்பா வந்துட்டு இருக்கிறதுலே வந்துட்டு அதிகமா இங்க வந்ததுல இருந்தே வந்துட்டு நம்ம Sachana வந்துட்டு அதிகமா ஸ்வீட் சாப்பிட்றதா இருக்கட்டும், நம்ம ஒரு சாக்லேட் சாப்பிட்றதா இருக்கட்டும், அந்த மாதிரி இதுல வந்து கேக் சாப்பிட்றதா இருக்கட்டும், அந்த மாதிரி இதெல்லாம் எப்படின்னா அவங்களே வந்துட்டு டக்கு டக்கு டக்குன்னு இன்வால்வ் ஆகி அவங்களே வந்துட்டு அந்த ஒரு இதுக்கு வந்துட்டு ப்ரியாரிட்டி கொடுக்குறாங்களோ, அந்த ஒரு இதை வந்துட்டு ரொம்ப அதிகமா எடுத்துக்கிறாங்க அப்படிங்கிற மாதிரி வந்துட்டு மஞ்சரி வந்துட்டு சொல்றாங்க. அது ரொம்ப ரொம்ப உடம்புக்கு கெடுதல், நீ அப்படிலாம் சாப்பிடாத அப்படிங்கிற மாதிரி வந்துட்டு நம்ம சாச்சனாட வந்து மஞ்சரி வந்துட்டு அட்வைஸ் பண்ணிட்டு இருந்தா பார்க்க முடிச்சு. அண்ட் இதான் வந்துட்டு இந்த ஒரு லைவ்ல வந்துட்டு பயங்கரமான ஒரு கதறல் சவுண்ட் கேட்டது. அண்ட் இந்த மாதிரி பிக் பாஸோட எல்லா அப்டேட்ஸ் தெரிஞ்சுக்க நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. இந்த மாதிரி பிக் பாஸோட எல்லா அப்டேட்ஸ் தெரிஞ்சு சேனல்.